வெயிட் அதிகமாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட்னா ஓவரால் வெயிட் அதிகம். சிலர் ஊழ சதைன்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே ஃபேஸில் வெயிட் அதிகம், தொண்டையில் கழுத்தில் லைன் மாதிரி வர்றது, இந்த இடத்துல கை இப்படி எடுத்தால் இப்படி தொங்குற மாதிரி இருக்கிறது, சாகிங் ஆஃப் பிரெஸ்ட்டு, அப்புறம் பின்னாடி வெயிட் அதிகம், தொப்பை ரொம்ப அதிகமாக, விசரல் ஃபேட் அதிகமாக இருக்கிறது, இல்லை தைஸ், இல்லை குளூட்டியல் மசில்ஸ், இந்த மாதிரி வெயிட் ஓவராலாக இருக்கிறது ஒரு பக்கம். அப்புறம் விசரல் ஃபேட்டுன்னு லோக்கலாக போய் சேர்ந்துக்கிறது. ஆக்சுவலாக ஓவரால் வெயிட்டை விட தொப்பையெல்லாம் ரொம்ப டேஞ்சர். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒபிசிட்டிங்கிறது வந்து not only ஒரு பர்சனாலிட்டிக்காக கிடையாது, அது உள்ளுக்குள்ள நிறையா நோய்களின் பிறப்பிடமாக இருக்குது. வெயிட்டை பற்றின புரிதல் இருந்தால் உங்களுக்கு அது எப்படி நோயை உருவாக்கும்னு தெரியும். இப்போ நிறைய பேர் இப்படி வெயிட்டாக இருக்கிறீங்க, இல்லைன்னா வந்து ஊழ சதை இருக்குதுன்னு உடனே ஜிம்முக்கு போய் ஏகப்பட்ட ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகிறது, ஜாகிங் போகிறது, இப்படி பண்ணுறீங்க. கடைசியில் எண்ட் ரிசல்ட் என்ன ஆகுதுன்னா வெயிட்டும் குறைஞ்ச மாதிரி இல்லை, நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடுது. நீ பெயின், அப்புறம் பேக் பெயின், இந்த மாதிரி எல்லாம் உருவாயிருது. ஏன்னா கஷ்டப்பட்டு செஞ்சீங்க. ஆக்சுவலாக கஷ்டப்பட்டு செஞ்சால் நீங்கள் செய்கிற எக்ஸசைஸில் கார்டிசோல்ங்கிற ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரந்துரும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் தான் உங்கள் வெயிட் அதிகப்படுத்தினது. அதே ஹார்மோனை சுரக்க வச்சிங்கன்னா எப்படி வெயிட் குறையும்? அதே மாதிரி ஃபுட்டு சாப்பிடாமையே இருந்தால் எப்படி வெயிட் குறையும்? ஏன்னா வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஹார்மோன்ஸ் இருக்குது. அந்த ஹார்மோன்ஸுக்கு 70% மனநிலை அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் தான் அந்த ஹார்மோன் நல்லா வேலை செய்யும். ஸோ அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கிறது தான் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணும், நம்பர் 1. நம்பர் 2, பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கிட்டால் தான் வெயிட் கண்ட்ரோல் ஆகும். சாப்பிடாம இருந்தாலாம் கண்ட்ரோல் ஆகாது. Number 3, நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ் பண்ணணும். அப்படின்னா உட்காந்துட்டோ படுத்துட்டோ செய்யறது. இதய துடிப்பு அதிகமாகக்கூடாது, வெயிட்டை கூட ஊனக்கூடாது. காலில் உட்காந்துட்டோ படுத்துட்டோ செய்கிற யோகாவில் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சியில் பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங், அதாவது இந்த ஏரியாவில் இருக்கிற மசில்ஸ்க்கான எக்ஸசைஸு, இது மாதிரி பண்ணுனா மட்டும்தான் வெயிட் நல்லா குறையும். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஈச் அண்ட் எவ்ரி மசிலுக்கு 7 ரெப்பிட்டிஷனோட ஜென்டிலான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன் ஆன்லைனில். அந்த எக்ஸசைசஸ் உங்கள் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ண ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கி வெயிட் ஏன் வருதுன்ட்டு உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ரீசன் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸ் அப்படி அதை எப்படி ரெகுலேட் பண்ணுதுன்னு சொல்லிடுறேன். லெப்டின் அப்படிங்கிற ஹார்மோன் தான் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல நம்பர் 1 இடத்துல இருக்குது. லெப்டின் ஹார்மோன் சரியாக வேலை செய்யலைன்னா வெயிட் நல்லா அதிகமாயிரும். லெப்டின்கிற ஹார்மோன் தான் நம்ம ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு மூளைக்கு அனுப்புகிற ஹார்மோன். அது ஃபுல் ஆயிடுச்சுன்னு அனுப்பிச்சா மட்டும்தான் நம்ம சாப்பிட்றதை நிறுத்துவோம். ரெண்டாவது கிரலின்கிற ஹார்மோன். கிரலின் வந்து பசியை தூண்டுற ஹார்மோன். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தீங்கன்னா பசியை தூண்டிக்கிட்டே இருக்கும். அதான் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஈட்டிங்கு. சும்மாவே போய் நொறுக்கு தீனி சாப்பிட்டே இருக்காங்கல்ல, ஏன்னு கேட்டால் அந்த கிரெலின் வந்து சரியாக இது செய்யலை. கிரெலினுக்கு லெப்டினுக்கு என்ன தேவைப்படுதுன்னா மகிழ்ச்சியும் அன்பும் தான் தேவைப்படுது. பழங்கள், காய்கறிகள் தேவைப்படுது. Non aerobics, non weight bearing exercise including breathing exercise தேவைப்படுது. இதை தவிர உங்களுக்கே தெரியும், இன்சுலின்கிற ஹார்மோன் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுது. இன்சுலின் வந்து சுகருக்கு காரணம்னு தெரியும். அது மெட்டபாலிசத்தின் மூலம் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுலையும் இன்சுலின் முக்கிய பங்கு வகிக்குது. அப்புறம் தைராய்டு ஹார்மோன் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுது. ஹைப்போ தைராய்டிசம் வந்துட்டா 95 கிலோ, 100 கிலோ எல்லாம் ஆயிடுறாங்க. அதே மாதிரி ஹைப்போ கோனடிசம்னு ஒன்று வந்துட்டா 250 கிலோ ஆயிடுறாங்க. அதெல்லாம் ஹார்மோனல் இம்பேலன்ஸில் வர்றது, சரிங்களா? ஸோ T3, T4, TSH. அடுத்தது பிட்யூட்ரி growth ஹார்மோனும் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுது. அதை தவிர மேல் ஃபீமேல் அந்த அட்ராக்ஷனுக்கான ஹார்மோன் இருக்குல்ல, டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், அதெல்லாம் கரெக்டாக ஃப்ளோ ஆனால் தான் வரும். இதை சும்மா எல்லா இடத்துலையும் பசங்களை பொண்ணுங்களை ஸ்கூலில் காலேஜில் எல்லாம் பிரித்து வச்சு படிக்கத்தான் பிறந்தோங்கிற மாதிரி பண்ணுறது வந்து அவ்வளோக்கா நல்லதில்லை ஹெல்த் வைஸ். ஏன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்துடும். அப்புறம் பிசிஓடி, பிசிஓஎஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ், அப்புறம் நிறையா அதுக்குள்ளே இருக்குது. அப்புறம் வந்து குழந்தை பிறக்கல, அந்த மாதிரி எல்லாம் சும்மா வராது. ஹார்மோன்ஸையே கண்ட்ரோல் பண்ணால் எப்படி அன்பு வளரும்? சும்மா புத்தகத்தில் சொல்லி கொடுத்தா அன்பு வளருமா? ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக ஃப்ளோ ஆக விடணும். அந்த பசங்க பொண்ணுங்கெல்லாம் பேசத்தான் வேணும். உலகத்தில் எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கத்தான் வேணும். எலிக்கு பயந்து ஊட்ட கொளுத்துன மாதிரி அதில் ஒரு நாலு பிரச்சனை வருதுன்ட்டு டோட்டலாக எல்லாம் பேசக்கூடாதுன்னு பிரித்து வைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ பைக்கில் போனால் காரில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது, அதுக்குன்னு பைக் ஓட்டாமல் இருந்துருவீங்களா? அப்போ இதில் மட்டும் என்ன? அதை விட இதில் கம்மி சதவீதம் தான். இதில் நாலு பிரச்சனை வருதுன்னு அப்படி பண்ணக்கூடாது. சப்போர்ட்டிவ் என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணணும். ஹார்மோன்ஸ் நல்லா ஃப்ளோ ஆக விடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தைராய்டை தவிர, இதை தவிர இந்த வெயிட்டை அதிகப்படுத்துறதுல ஒரு ஹார்மோன் முக்கியத்துவம், அதுதான் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோல். அந்த கார்டிசோல் வந்து நிறைய பேர்த்துக்கு அதிகமாக சுரக்குது. நீங்கள் தயவு செஞ்சு நெகட்டிவ் திங்கிங்காவோ ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிலையோ இருக்க வேணாம். அப்படி இருந்தால் இந்த ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஹார்மோன் அதிகமாக சுரந்தா வெயிட் ஆயிருவீங்க. ஸோ இப்போ வெயிட்டை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஹார்மோன்ஸ்க்கெல்லாம் non aerobics, non weight bearing exercise ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசிலுக்கும் ஜென்டிலாக 7 ரிப்பிட்டேஷன் சொல்லி தருவேன். இப்போ நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபியூ எக்ஸசைஸ். ஃப்ரான்டாலிஸ்ங்கிற மசிலுக்கு இப்படி நெத்தியை மேலே சொல்லிங்க, 10 வரைக்கும் வைங்க, கீழே போடுங்க. இது மாதிரி 7 தடவை. கொருகேட்டர் சூப்பர்சிலிக்கு நெத்தியை சுருக்குங்க, கீழே போடுங்க. ஐக்கு, ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலைக்கு கண்ணை மேலே பாருங்க 10 கவுண்ட்ஸ், கீழே பாருங்க 10 கவுண்ட்ஸ் 7 தடவை. ரைட்டில் பாருங்க 10 கவுண்ட்ஸ், லெஃப்டில். Rotation clockwise, rotation anti clockwise. இதெல்லாம் ஐக்கு நல்லது. அப்புறம் ஈ காட்டுங்க 10 கவுண்ட்ஸ், அப்புறம் லூஸாக விடுங்க. சுவிங்கம் மெல்றது, பலூன் விசில். இந்த ஃபேஷியல் எக்ஸசைஸ் ஃபேஸை க்ளோவாக வச்சுக்குவோம், டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகுவோம். இந்த மாதிரி சர்வைக்கல் எக்ஸசைஸ் இங்கே, அப்புறம் செஸ்ட் எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி, எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் போகும், ட்ரைனேஜ் எல்லாம் வெளியேறும். அப்புறம் pelvic floor strengthening, lumbosacral, quadriceps, hamstring, calf, இதுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறது தான் அந்த Non aerobics, non weight bearing exercise. அது வேணும்னு நினைக்கிறவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணலாம். ஒரு 15 டேஸில் அதை தெரிஞ்சுக்கிட்டு daily 1 hour or 2 hours அதை பண்ணி ஈஸியாக கன்சிஸ்டன்சியாக பண்ண முடியும். ஏன்னா இது நடக்கிறது ஓடுறதெல்லாம் இல்லை. 95 வயசுக்காரங்களும் பண்ணலாம், ஹார்ட் பேஷண்ட்டும் பண்ணலாம். இதில் கார்டியக் அவுட்புட் அதிகமாகாது. அந்த மாதிரி பண்ணி வெயிட்டை நார்மல் பண்ணி நீங்கள் நல்லா இருக்கணும், அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.